Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு விஷயம் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். காயிதே மில்லத் அவரோட நினைவிடத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட பிறந்த நாள் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் இன்னைக்கு. ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கழக பொதுச் செயலாளரான ஆனந்த் சார் வந்து அவருக்கு மரியாதை செலுத்துறாரு, அதாவது மலர் தூவி மரியாதை செலுத்த வராருன்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் நேற்றே வீடியோ எண்டில் சொல்லியிருந்தேன். ஸோ அதோட ஃபூட்டேஜஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா சென்னை சென்னையில் திருவல்லிக்கேணியில் தான் அவரோட நினைவிடம் இருக்குது. ஸோ அங்கே நம்ம கட்சியோட தோழர்கள் எல்லாருமே வந்து ஸோ அவருக்கு ஒரு மரியாதை செலுத்திட்டு போனாங்க. ஸோ அதோட எல்லா ஃபூட்டேஜஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஸோ நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி, யார் இந்த காயிதே மில்லத்? ஆனால் போன வருஷமும் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் இதே மாதிரி ஆனந்த் சார் வந்து அவருக்கு மரியாதை செலுத்தி மலர் தூவி ஒரு ஒரு சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் ஆகிட்டு இருந்தது. ஸோ அப்போது நிறைய பேர் கேட்டாங்க, யார் இவர், இவரை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அதை பற்றி கொஞ்சம் ஸ்டடி பண்ணியிருக்கேன். ஸோ அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு வரேன். ஸோ அந்த வீடியோஸும் நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். நான் ஒரு இஸ்லாமியர், ஆனால் என் தாய்மொழி தமிழ். இந்த விஷயத்தை வந்து ரொம்ப போல்டாக சொன்னவர் தான் இந்த காயிதே மில்லத்துன்றவர். ஸோ அவரோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முகமது இஸ்மாயில். இவர் எல்லாருமே அங்கே இருக்கிற எல்லாருமே எப்படி தலைவர்கள், பிற கட்சி தலைவர்கள் எல்லாருமே அவர் அவரை பார்த்தீங்கன்னா கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் வழிகாட்டும் தலைவன் அப்படிதான் அதோட பொருள். அதுக்கு அர்த்தம் தான் காயிதே மில்லத்துன்னு சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு அந்த பேர் வந்ததுக்கு காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இவரோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. திருநெல்வேலியில் பேட்டை என்ற ஒரு இடத்துல தான் இவர் பிறந்தார். So eighteen ninety six June அஞ்சாம் தேதி தான் காயிதே மில்லத் அவர் பிறந்த பிறந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் முஸ்லீம் லீக் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதோட முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது இஸ்மாயில், அதாவது காயிதே மில்லத். இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்தியன் முஸ்லீம் லீகோட முதல் தலைவர். ஸோ இவரோட கருத்துக்கள் எல்லாமே, இவர் பேசுகிற எல்லா விஷயங்களும், இவர் சொல்கிற கருத்துக்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு நேர்மையாகவும் கண்ணியமாகவும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்ககிட்ட பேசுகிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க மனசு புண்படக்கூடாதுன்ற அந்த ஒரு லைன்லேயே ஒரு ஃபாலோ பண்ணியிருக்காரு. நம்ம என்ன சொன்னாலும் கொஞ்சம் பார்த்து பேசணும், இவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நேர்மையாக பேசணும், அவங்க மனசு புண்படக்கூடாதுன்றது முக்கியமாக அவர் நோட் பண்ணுற விஷயம்னு எல்லாருமே சொல்லிக்கிறாங்க. அந்த விஷயம் நிறைய பேர், நிறைய கட்சி தலைவர்கள் கூட அதை பற்றி பேசியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அதனால தான் இவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத்துன்னு கூப்பிட்றாங்க எல்லாருமே. நம்ம தமிழ் மொழியை பார்த்தீங்கன்னா தேசிய மொழியை அறிவிக்கணும்னு சொல்லி நிறைய இடத்துல இவர் பேசியிருக்காரு. ஸோ அதுக்காக நிறைய போராடி இருக்காருன்னு கூட சொல்லலாம். ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அந்த டைமில் சொன்னாங்களாம், நிறைய லாங்குவேஜஸ் இருக்குது, அதை வந்து தேசிய மொழியாக மாற்றணும்னு போது இவர் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழமையான மொழி எது, முன்னாடி பழைய காலத்தில் இருக்கிற மொழியை தான் தேசிய மொழியாக மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் இவரோட மொழி பார்த்தீங்கன்னா தமிழ் தான். ஸோ அதனால் தமிழ் மொழியை தான் தேசிய மொழியாக மாற்றணும்னு சொல்லி அதை அறிவிக்க வேணும்னு சொல்லி இவர் முதல்ல இவர் தான் வலியுறுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காராச்சியில் ஒரு மாநாடு நடந்திருக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் ரெண்டாக பிரிஞ்சு இருந்தது. ஸோ அப்போ இந்தியாவோட முஸ்லீம் லீகோட தலைவராக பார்த்தீங்கன்னா நம்ம முகமது இஸ்மாயில், அதாவது காயிதே மில்லத் அவர் வந்து இருந்திருக்காரு. அதே மாதிரி பாகிஸ்தானில் ஒரு தலைவர் இருந்திருக்காரு. ஸோ அந்த மாநாட்டில் வச்சு அந்த தலைவர் பாகிஸ்தானை சேர்ந்தவர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு பண்ண ரெடியாக இருக்கோன்ட்டு. அப்போ இவர் பார்த்தீங்கன்னா மாசா ஒரு ரிப்ளை ஒன்று கொடுத்துருக்காரு. என்ன சொன்னார்னா, எங்கள் விஷயங்கள், எங்கள் நாட்டு சம்மந்த விஷயங்கள், அதாவது இந்தியாவுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் அதை கவனிச்சுக்கிறோம். உங்கள் கண்ட்ரியில், அதாவது பாகிஸ்தானில் இருக்கிற ஹிந்துஸு, கிறிஸ்டியன்ஸு, அதாவது வேறு ஜாதியில் இருக்கவங்க, வேறு மதத்தில் இருக்கவங்க யாரும் புண்படாமல் வச்சுக்கோங்க, அதை மட்டும் நீங்கள் எனக்காக நல்ல விஷயம் நீங்கள் பண்ணுறாந்தா அதை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ மாசான விஷயம் பாருங்கள். ஸோ இதனால தான் நான் இப்போவும் சொல்கிறேன், கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத்துன்னு அவரை கூப்பிட்றதுக்கு மெயின் காரணமே இதுதான் சொல்லலாம். அவரை தேச தலைவராக கூட நிறைய பேர் வந்து எடுத்துக்கணும், தேச தலைவராக இவர் அறிவிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் இப்போ நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவர் தான் காயிதே மில்லத். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் ஸ்டடி பண்ண விஷயங்களும் கொஞ்சம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அவருக்கு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அகில இந்திய பொதுச் செயலாளர் எங்கள் ஆனந்த் சார் வந்து மாலை போட்டு மரியாதை செலுத்திட்டு போயிருக்காரு. ஸோ வருஷ வருஷம் எல்லா வருஷமும் அவரோட பிறந்த நாளை மறக்காமல், இப்போ நூற்றி இருபத்தொம்போதாவது பிறந்த நாள் மறக்காமல் எல்லா தோழர்களோடையும் வந்து இதை பண்ணணும்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க, கட்சியில் முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அவர் இறந்தது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் அஞ்சாம் தேதின்னு நினைக்கிறேன். ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி என்னமோ அட்மிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் உடல்நிலை சரியில்லாமல் ஏப்ரல் அஞ்சாம் தேதி அதுமா பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரையும் விட்டு அவர் போயிட்டார். ஸோ அவரை நினைவு கூர்ற நாள் தான் ஜூன் அஞ்சு, அதாவது இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தோழர்கள் எல்லாருமே, நம்ம பொதுச் செயலாளர் எல்லாருமே சேர்ந்து அவருக்கு மரியாதை செலுத்தி பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கூட நானும் கலந்துருந்தேன், அந்த விஷயத்தையெல்லாம் பார்த்துருந்தேன். ஸோ அந்த ஃபோட்டோஸை சொன்ன மாதிரி ஃபோட்டோஸை எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்துட்டு நீங்கள் இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க உங்கள் மைண்டில்? ஆனால் நான் ஏதாவது தவறுகள் சொல்லியிருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க, இல்லை நான் ஏதாவது விட்டு போயிருந்தா கூட என்னன்றதை தெரியப்படுத்துங்க. ஸோ நம்ம தளபதி ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, தலைவர்களை நம்ம எப்பவுமே மறக்கக்கூடாது, நல்ல விஷயங்கள் பண்ணது, சுதந்திரத்துக்கு போராடினவங்க, பெரிய பெரிய தியாகிகள், இவங்க யாருமே நம்ம மறக்கக்கூடாது. எது பண்ணுறதா இருந்தாலும் இவங்களுக்கு மரியாதை செலுத்திட்டு பண்ணணுன்றது நம்ம தளபதியோட ஆர்டர்னு கூட சொல்லலாம். ஸோ அதை வந்து நம்ம தோழர்கள் எப்போவுமே கடைபிடித்துட்டு இருக்காங்க. ஸோ அதோட ஒரு எக்ஸாம்பிள் தான் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்த வீடியோ. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அவரை பற்றி உங்களுக்கு கூடுதல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்ல எனக்கு தெரியப்படுத்துங்க, நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். நான் இப்படி தான் ஒவ்வொரு விஷயமும் இப்போ எங்கள் அண்ணன் இந்த விஷயம் பண்ணுறதுனால அவரை பற்றி நாங்கள் ஸ்டடி பண்ண வேண்டியதாக இருந்து, யார் அவர், என்ன பண்ணியிருக்காருன்ற விஷயங்கள் தெரியும் போது ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்திருக்காருன்னும் போது இவரை பற்றி அண்ணா மூலியமாக நமக்கு தெரிய வந்ததில் ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் அப்டேட்ஸ், நம்ம தமிழகம் வெற்றி கழகம் செய்கிற நிறைய விஷயங்கள் பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கு. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.